ஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை தான். இந்த இடம் பார்த்திங்கன்னா நாகர்கோயிலேருந்து ஒசரவிளையில் இந்த இடம் இருக்குது. இது ஏற்கனவே 3 சென்ட் 3 சென்ட் வச்சு 2 வாரத்துக்கு இந்த இடத்துல பிளாட் முடித்து கொடுத்துருக்கோம். சென்ட்டுக்கு 3.5 4, ஃப்ரண்ட்லன்னா கொஞ்சம் 4, இல்லைன்னா பேக்கில்னா 3.5 அப்படி தான் கொடுத்துருக்கு. இதில் 3 சென்டு 4 சென்டு 5 சென்டு அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வீடு கட்டுறதுக்கு தான். இது வந்து ஆஞ்சநேயர் நகர் பக்கம் வரும். ஒசரவிளை சுசீந்திரத்துலேருந்து கொஞ்சம் பக்கம்தான், சுசீந்திரம் தாண்டி வரும். இது உங்களுக்கு யாருக்கா வேணும்னா 16 அடி 17 அடி பாதை இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது அந்த ஆஞ்சநேயர் நகரோடி வந்து இந்த பாதை கீழே இறங்கி மெயின் ரோட்டில் ஏறும். இது கன்னியாகுமரிக்கு போகிற பாதையில் தான் அந்த இடம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிக்கிறோம். எல்லா இடத்துலையுமே இதில் தென்னை மரம் நிற்கி. 3 சென்ட் வாங்குகிற அளவுக்கும் தென்னை மரம் இருக்குது, மற்றவங்களுக்கும் தென்னை மரம் இருக்குது. தென்னை மரம் தேங்காயெல்லாம் நல்லா காய்க்க தான் செய்யுது. உங்களுக்கு வேணும்னா தேங்காய் தோப்பாட்டு வச்சுக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு மரம் வந்து எல்லாமே நல்லா காய்க்கிற மரம் தான் இது. வீடும் நாங்கள் கட்டி கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ நிறைய வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் இப்போ அந்த வீடியோ ஒன்றும் போட முடியலை. இனி தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஏதாவது இடங்கள் ஏதாவது வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிக்கிறோம். நீங்கள் நல்ல முறையில் உங்களுக்கு வாங்கிக்கலாம். இது வந்து ஒசரவிளை பக்கம், நாகர்கோயிலேருந்து கன்னியாகுமரி போகிற மெயின் ரோட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஆஞ்சநேயர் நகரோடையும் உள்ளே வரலாம். இந்த களியங்காட்டுக்கு போகிற பாதையிலேருந்து உள்ளே போகணுன்னாலும் போகலாம். 16 அடி 17 அடி பாதை இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிக்கிறோம். வீடு போட்டு தரணுன்னாலும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1700 750, கருங்கல் எது வேணாலும் வச்சு கட்டி தருவோம். ஃபுல்லாக வேலை முடித்து உங்களுக்கு எல்லா வேலையும் இப்போ வீடு தான் நிறைய நாங்கள் கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஜேஜே பில்டர்ஸ்லேருந்து நிறைய பேர் வேலை தந்துறீங்க, ரொம்ப நல்லது. நன்றி.